வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. 3 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க 3 பேர் பேரும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டோட பேர் அறிவு, இரண்டாவது ஃப்ரெண்டோட பேர் பணம், மூணாவது ஃப்ரெண்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. 3 பேரும் எப்பவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியாமல் ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் ஏதோ ஒரு காரணம் 3 பேரும் பிரியலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த சுச்சுவேஷனில் அறிவு சொன்னிச்சாம், சப்போஸ் என்னை நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் மீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைப்ரரி, எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அந்த மாதிரி இடங்களில் நான் இருப்பேன். கல்வி சார்ந்த எல்லா இடங்கள், கோயில் போன்ற புண்ணிய இடங்கள் எல்லாம் நீங்கள் என்னை பார்க்கலாம் அப்படின்னு அறிவு சொன்னிச்சான். உடனே பணம் சொன்னிச்சான், நீங்கள் வந்து 2 பேரும் என்னை பார்க்கணும் அப்படின்னு இருந்தீங்க நினச்சிங்கன்னா நல்ல பணக்காரர்கள்கிட்ட நீங்கள் என்னை பார்க்கலாம், எப்போ வேணாலும் நான் அங்கே வந்தீங்கன்னா நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 2 நண்பர்களும் பேசி முடித்தோன்னே அந்த மூன்றாவது நண்பர் இருக்கார் இல்லையா, நம்பிக்கை, எதுவுமே பேசவே இல்லையா. உடனே இந்த 2 ஃப்ரெண்டும் கேட்டாங்களாம், என்ன நீ எதுவுமே பேசாமல் இருக்கிற, நாங்கள் 2 பேரும் ஃப்யூச்சரில் மீட் பண்ணுறதுனா எங்கே வரலாம் அப்படின்னு சொன்னோம்ல அப்படின்னு கேட்டோன்னே அந்த நம்பிக்கை, அந்த மூன்றாவது ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, உடனே அழுவாக ஆரம்பிச்சிட்டாங்களாம். அழுதுகிட்டே சொன்னாங்களாம், அறிவு பணம் அதெல்லாம் எத்தனை முறை நம்ம கைகளை விட்டு போனாலும் திரும்ப நம்ம அதை சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் நம்பிக்கை அந்த மாதிரி கிடையாது. ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா அது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படியே நீங்கள் என்ன நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று கூப்பிட்டிங்கனாலுமே அதில் சந்தேகம்தான் அதிகமாக இருக்குமே தவிர நம்பிக்கை வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாகவே இருந்துச்சாம். மற்ற 2 நண்பர்களும் அறிவும் பணமும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு அப்படியே தலையை குனிஞ்சு நின்றுட்டாங்களாம். படித்ததில் பிடித்தது. நன்றி.